அப்புறமா தரேன்னு சொல்லி ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வாங்கியிருக்கேன் முதல்ல அதை குடு அதுல இருந்து அம்பது ரூபாய் குடுக்கறேன்

இந்த வேலை உங்களுக்கு பெர்மனன்ட் ஆகும் சரிங்க சார் ஹால்ல உட்காருங்க அப்பாயின்மெண்ட் அடுத்த ஓகே சார் மேனேஜர் நம்ம வாடிக்கைக்காரங்களுக்கு எல்லாம் போன் பண்ணி இந்த ரமேஷ் வந்தா நம்ம சரக்கு அவங்க வாங்க வேண்டாம்னு சொல்லிடுங்க சார் மேனேஜர் மந்திரி சிபாரசை மறுத்துட்டா வீணா பெரிய எடுத்து பொல்லா வந்து சேர்ந்துரும் அதுக்கு பதிலா மாசத்துக்கு ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் நாலாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு அவனுக்கு வேலை செய்ய தெரியல வீட்டுக்கு அனுப்புறது பெட்டர் நீ கூட சொன்னீங்களே நம்ம கம்பெனில வேலை செய்ய ஒரு நல்ல ஆள் இருக்காரு பேர் கூட ஆ சந்தானம்னு சொன்னீங்களே அவர் ரெண்டு மாசம் கழிச்சு வந்து ஜாயின் பண்ணி சொல்லுங்க ஓகே ஓகே சார் பிசினஸ்ல நீ எப்படி இவ்வளவு பிரமாதமா வந்திருக்கேன்னு இப்பதான் புரியுது மாஸ்டர் பிரேம்பா உனக்கு சாரி அரசியலும் சரி வியாபாரத்திலும் சரி ராஜதந்திரா தான் ஜெயிக்க முடியும் ஐம் சாரி கொஞ்சம் பிஸியா இருந்தாலும் உங்ககிட்ட சரியா பேச முடியல எப்படா இருக்க ஒன்னும் சொல்ற மாதிரி இல்ல என்னடா அது என்னென்னமோ பிசினஸ் பண்ணிட்டு இருந்தா என்ன ஆச்சு எதுவும் சரிப்பட்டு வரல அதனாலதான் ஒண்ணு பார்க்க வந்தேன் நான் நீ ஏன் கவலைப்படுற எல்லாம் நல்லபடியா நடக்கும் ஓகே யார் இந்த போட்டோல இருக்கிற பொண்ணு ரொம்ப அழகா இருக்காளே

இதெல்லாம் கூட்டத்துல எல்லாரும் தன்னை கவனிக்கிறதுக்காக மோடி மோடிவஸ்தான் பண்ற வேலை அம்மா பேசுறவங்க ரசனையே இல்லாதவங்க சிரிச்சு பேசுறவங்க ரசிக்க தெரிஞ்சவங்க நீங்க ஏன் ரசிகை அதனாலதான் உங்களை பார்க்க வந்து கீதா நான் சில டியூன்ஸ் கம்போஸ் பண்ணி வச்சிருக்கேன் ரசிகர்கள் மத்தியில அதுக்கு எப்படி வரவேற்பு இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கணும் அதுக்காக அந்த டியூன்ஸ் எல்லாம் உங்ககிட்ட பாடி காட்டி உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு நான் தெரிஞ்சுக்கணும் ஆ ரியலி ஆஹ் லக்கி இந்த அட்ரஸ்க்கு தேங்க் யூ

இதில நீச்சல் அடிச்சா எவ்வளவு நல்லா இருக்கும் நீங்க என்ன நீங்க வாங்க ஐயே எனக்கு தெரியாது நீச்சல் அடிக்க தெரியாதா தெரியும் நான் கத்து தரேன் வாங்க ரெண்டே நாள்ல குப்பரை படுத்து நீச்சல் அடிக்கிற அளவுக்கு கத்து தரேன் வாங்க வேணங்க வாங்க ஐயா வாங்க உள்ள போறேன் வாங்க தூக்குங்க வாங்க வாங்க ஆ நான் சொல்றபடி செய்யுங்க இப்போ பிளாட்டா படுங்க ஈ பிளாட்டா சி பிளாட்டா ஐயோ தண்ணி மேல பிளாட்டா படுங்க ஆ அங்க படுங்க இப்போ கை கால் ஆட்டுங்க ஆட்ட வந்திருமா டெஃபினிட்டா என்கூட ரென்னால இருதா நிச்சயமா வந்திரும் ஆட்ட க அங்கெல்லாம் அங்கலாம் புடிக்காதீங்க கூச்சமா இருக்கு இப்படி எல்லாம் கூச்சப்பட்டா எதுமே காத்துக்க முடியாது படுங்க அருமையான காதல் ரசனை எஸ் சார் ஜலகிரீட செஞ்சாதான் கம்போசிங் வருமா எவ்ளோ எப்படி எங்க மடக்கலாம் வீக்னஸ் தெரிஞ்சு விட்டு விளையாடுறீங்களா கீதா வெளியவா அவுட்

வர வர எல்லாமே கீழே போச்சு தினசரி செய்தித்தாளில் மணமகள் தேவை என்ற தங்களுடைய விளம்பரத்தை பார்த்தேன் என்னுடைய உயரம் ஆறு அடிக்கு ஆறு அங்குளம் கம்மி நிறம் அழகு அத்தனையும் எனக்கு உண்டு முன் அனுபவம் இல்லை என்னை மனைவியாக தேர்ந்தெடுத்தால் எல்லா வகையிலும் திருப்திகரமாக நடந்து கொள்வேன் என்று உறுதிமொழி அளிக்கின்றேன் என்ன சித்தப்பா இவ்வளவுதானே ஏகப்பட்ட கூட்டம் அத்தனை பேரையும் சந்திச்சு பேசணும்னா உனக்கு நேரடியாக அரவணம் கல்யாணம் தான் பண்ணணும் அதனால பேரை தக்க வச்சுக்கிட்டு மீதி பேரை வெளியே தள்ளிட்டேன் இந்த அப்ளிகேஷன்ஸ் எல்லா ஐட்டத்தையும் நிதானமா பார்த்து எதை பிடிக்க போறேன்னு சொல்லு என்ன அப்படி பாக்குற நம்ம ரிசப்சனிஸ்ட் எத்தனை போட்டோ தான் என்ன தனியா கூப்பிட்டு நான் ஏதாவது தப்பு செஞ்சிருந்தா என்ன மன்னிச்சு என் அப்ளிகேஷனே அந்த ஃபைல்ல சொறியிடுங்க நான் சொறியிட்டேன் உண்மையா சொல்றீங்க நிஜமா தான் உன் மேல காதல் இல்லைன்னா இப்படி எல்லாம் அவ செய்வாளா உன்னை அலைய விடாம ஆரம்பத்திலேயே இதை சொல்லிருக்கலாம் அந்த மூதேவி சித்தப்பா அவ இப்ப ரிசப்ஷன்ல இருந்தா உடனே போன் பண்ணி வர சொல்லுங்க நான் லத்தா தான் பேசுறேன் இதோ வந்துடுறேன் மே ஐ இன் கமேன்

அது புனிதமானது இப்ப எல்லாரையும் அனுப்ப சொல்றீங்களே அத்தனை பேர் மனசு எவ்வளவு வாடி போகும் என்னெல்லாம் மனக்கோட்டை கட்டிக்கிட்டு வந்திருப்பாங்க பணமும் புகழ் இருந்தா உலகத்தையே விலைக்கு வாங்கிடலாம் ஊர்ல இருக்கிற பொண்ணுங்க எல்லாம் உங்க காலடியிலேயே வந்து விழுவாங்கன்னு தப்பு கணக்கு போட்டுடாதீங்க அப்புறம் உங்க பேர்ல இருக்குற ஆனந்தம் வாழ்க்கையில இல்லாமலே போயிடும் பி கேர்ஃபுல் அவ விஷமமா சிரிக்கும் போதே நினைச்சேன் ஏதோ விவகாரம் நடக்க போகுதுன்னு நடந்துடுச்சு அவளை மட்டும் தட்டணும்னு நினைச்சேன் நிறுத்தியடி அடிச்சிட்டா இப்ப என்ன பண்ண போற சித்தப்பா அவ என்ன எவ்ளோ இன்சல் பண்றோ அவ்ளோக்கு அவ்வளவு மேல எல்லாம் அதிகமாயிட்டே வருது எப்படியாவது என் காதல் அவகிட்ட சொல்லியே தேரணும்